வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே முத்து ரொம்பவே குழப்பமாக இருக்காங்க. முத்து குழப்பமாக இருக்கிறத புரிஞ்சுக்கிட்ட மீனா வீட்டில் வச்சு இதை பேசினா சரி வராது, இவரை பேசாமல் வெளியில் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க எனக்கு ஒரு டெக்கரேஷன் ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, அது அட்வான்ஸ் வாங்கணும், கொஞ்சம் வாரீங்களா அப்படிங்கிறாங்க. சரி மீனா போவோம் அப்படின்னு சொல்லி காரில் அப்படியே குழப்பமாகவே இருக்கார். அப்போ அந்த ரெஸ்டாரண்ட்டில் நிப்பாட்டுங்க அப்படிங்கிறாங்க. மீனா நம்ம அட்வான்ஸ் தானே வாங்கணும்னு சொன்னேன், எதுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டில் நிப்பாட்டணும் அப்படிங்கிறாங்க. நிப்பாட்டுங்க அப்படிங்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்டில் நிப்பாட்டுறாங்க. ஏங்க என்ன சாப்பிட்றீங்க அப்படிங்கிறாங்க. மீனா முதல்ல உனக்கு டெக்கரேஷன் வேலைக்கு நம்ம அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. மீனா மீனா சொல்கிறாங்க அதுக்கு முத்துட்ட, அதெல்லாம் இருக்கட்டுங்க, எதுக்கு நீங்கள் ரொம்ப குழப்பமாக இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. மீனா எப்படி மீனா இருக்க முடியும், அந்த ரோகிணி நம்பரை வந்து கல்யாணின்னு பதிஞ்சு வச்சுருக்காங்க அந்த கிறிஸோட பாட்டி. கிறிஸ்ட கேட்டால் இது எங்கள் அம்மா அப்படிங்கிறான். எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. ஆனால் அந்த பேசின குரலும் ரோகிணி தான், ஃபோன் நம்பரும் அதுதான். இப்போ நம்ம வீட்டில் சொன்னால் அம்மா அப்படி நம்புவாங்களா, என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றும் புரியலை. அது போக நம்ம ஏதாவது பண்ண போக கிறிஷை வந்து இங்கேருந்து அனுப்பி வேறு எங்கேயாவது கொண்டு இந்த ரோகிணி வச்சிருச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம அடுத்தாப்புல கிறிஷையும் பார்க்க முடியாது. இப்போ அவங்க அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, உண்மையிலேயே ரோ ரோஹிணி தான் அவங்க பொண்ணா, எனக்கு பல குழப்பமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏங்க இதே குழப்பம்தான் எனக்கும், ஆனால் நம்ம என்னங்க பண்ண முடியும், அவங்களா சொல்லுறது வரைக்கும் நம்ம எப்படி கேட்க முடியும் அப்படிங்கிறாங்க. மீனா நீ என்ன நினச்சிட்ருக்க, நம்ம வீட்டை வந்து ஒட்டு மொத்தமாக அந்த ரோகிணி ஏமாற்றிட்டுருக்கு, அது ஃபாரின்லேருந்து வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி இங்கே எல்லா தலையிலும் பருப்பை கடைஞ்சிட்ருக்கு, இது எல்லாமே ஏமாற்று வேலைன்னு தெரியுது. நீ நல்லா நினச்சிப்பாரு. அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லுச்சு, நான் வந்து ஃபாரின்லேருந்து ரெண்டு வருஷம் முன்னாடி தான் வந்தேன், வந்தோடனே மனோஜை பார்த்தேன் பிடிச்சிச்சு அப்படி இப்படின்னு சொல்லுது. சரியா? ஆனால் அங்கே இதே ஃபோன் நம்பரும் மகான்னு பதிஞ்சிருக்கு. அவன் கிறிஸ்து வந்து நம்மகிட்ட எப்படி பொய் சொல்லுவான், அவன் சின்ன பையன் பொய் சொல்ல வாய்ப்பு இல்லைல்ல அப்படிங்க. ஆமாங்க, கிறிஸ்து நம்மகிட்ட இது வரைக்கும் எந்த பொய்யும் சொன்னதில்லை, அவங்க பாட்டி வேணால் மாற்றி மாற்றி பேசியிருக்காங்க பெரியவங்க அப்படிங்கிற இடத்துல, ஆனால் சின்ன பையன் ஒன்றுமே சொல்லலைங்க அப்படிங்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ரொம்ப குழப்பமாக இருக்கு மீனா அப்படிங்கும்போது, ஏங்க நீங்கள் சொந்தமாக அந்த பொண்ணு பார்லர் வைக்கலை அப்படி இப்படின்னு எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிங்க, அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கும்போது, மீனா நல்ல ஞாபகம் இருக்கா, ஒரு முறை வந்து மனோஜ்கிட்ட வந்து சண்டை போட்டு போகையில் குமரிபாளையத்துக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி பார்லரில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணு சொல்லிச்சு. நாங்களும் குமரிபாளையத்துக்கு போனோம், அங்கே போயிட்டு தான் வந்தோம். இந்த குமரிபாளையத்துக்கும் கிறிஷோட குடும்பத்துக்கும் ரோகிணிக்கும் ஏதோ ஒன்று சம்மந்தம் இருக்குது. சம்மந்தம் இல்லாமல்லாம் வந்து இப்படி இருக்காது மீ மீனா. நம்ம இப்போ மீ இப்போ ரோகிணிகிட்ட போய் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோயேன், வீட்டுக்கு நீங்கள் தான் கூப்பிட்டு வந்தீங்க, நான் வந்து அவங்கள அம்மா மாதிரி நினைக்கிறேன், எனக்கு அம்மா இல்லைல்ல, அதனால் அவங்க செல்லை நான் அம்மான்னு பதி பதிஞ்சு கொடுத்தேன், இனியும் அம்மான்னு கூப்பிட்டுருக்கான்னு சொல்லி கிறிஸ்ட சொன்னேன் அப்படின்லாம் சொல்லி இந்த டக்கால்ட்டி வேலையை இந்த ஃப்ராடு வேலையை ரொம்ப தெளிவாக பார்க்கும். ஆனால் இதுக்கு ஆதாரம் வேணும். ஏதோ ஒரு பேங்க்கில் லோன் வாங்கியிருக்காங்க வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்கல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாங்க இந்த பேங்க் அப்படிங்கிறாங்க. வாங்க நம்ம அங்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தான் பேங்க்கு போகிறாங்க. சார் வணக்கம் அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு மேனேஜர் கேட்குறாரு. சார் இங்கே ஒன்றும் இல்லை, ரோகிணிங்கிறவங்க வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் பேங்க்கில் கடன் வாங்கினதாக சொன்னாங்க. அவங்க வந்து உண்மையிலே உங்கள்கிட்ட தான் வாங்கியிருக்காங்களா அப்படிங்கிறாங்க. ரோகிணி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அந்த பேரை சொல்லி அட்ரஸ் எல்லாம் சொன்னோன்னே, ஆமாம் அவங்க வாங்கியிருக்காங்க, பல முறை அவங்ககிட்ட கலெக்ஷன் பண்ணதுக்கு போனால் ஒரு அட்ரஸில் இருக்க மாட்டாங்க, மாறி மாறி போயிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட நாலு வருஷமாக டிமிக்கி கொடுக்காங்க அப்படிங்கிறாங்க. என்ன சார் நாலு வருஷமாக ஆகுதா அப்படிங்கிறாங்க. ஆமாம் நாலு வருஷமாக ஆகுது. மீனா ரெண்டு வருஷம் தான் அவங்க சொன்னாங்க, இங்கே நாலு வருஷம் அப்படிங்கிறாங்க. குசு குசுன்னு பேசுகிறாங்க. என்ன சார் அவங்க பணத்தை நீங்கள் கட்ட போகிறீங்களா அப்படிங்கிறாங்க. சார் அவங்க பணத்தை கட்டலை, அவங்க ஒரு வீட்டை வந்து ஏமாற்றிட்டு குடியிருந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள், எங்களுக்கே அவங்க பணம் கட்ட மாட்றாங்க, அவங்க இன்னொரு வீட்டில் போய் இருக்காங்கன்னா ஏமாற்றி தான் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க. மீனா முன்னுக்கு பின்னு முரணாக இருக்குது, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளை ஃபாரின்லேருந்து வந்தோம்னு அது சொல்லுது, கேட்கும் போது சீன் போட்டு வீட்டில் அப்படி தான் சொன்னது. ஆனால் நாலு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே கடன் வாங்கியிருக்குன்னு சொல்லுதாங்க. அது போக அங்கேயும் செல்லில் வந்து மகான்னு சேவ் ஆகிருக்கு, எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது அப்படின்ட்டு இருக்கும்போது, ஏங்க இதையே நம்ம பற்றி சிந்திச்சுட்டு இருக்கோம்டா, நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்லாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆஃபர் வருது. முருகேசன் பேசுகிறாரு, தம்பி சீக்கிரம் கிளம்பி வாங்க, செங்கல்பட்டு வரைக்கும் போகணும் அப்படிங்கிறாங்க. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வா வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு மீனா வீட்டில் விட்டுட்டு செங்கல்பட்டு வரைக்கும் போகிறாரு. அப்போ முத்தை பார்த்துட்டு அவர் கேட்குறாரு, என்ன முத்து ரொம்ப குழப்பமாக இருக்க, நான் ஒன்று சொன்னோம்ல மீன் கம்பெனி ஒன்று ஆரம்பிக்க போகிறேன் வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னோம்ல அப்படிங்க. ஆமாண்ணே அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஒரு மேனேஜர் பையன் ஒரு பையன் தேவைப்படுது, ம் ஏதாவது பையன் இருந்தால் சொல்லுப்பா அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணா சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, என் மச்சினன் ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறாங்க. தங்கமாக போச்சு, நீ ரொம்ப நம்பிக்கையான ஆள், உன் மச்சினன்னா கண்டிப்பாக நம்பிக்கையாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அண்ணே நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்குமா இருக்காதான்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சொல்லு தம்பி அப்படிங்கிறாங்க. அண்ணே இந்த வீடியோவை பாருங்கண்ணே அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி இவ்வளோ மோசமாக பண்ணியிருக்காங்க, இது யார் தம்பி அப்படிங்கிறாங்க. அண்ணே இது என் மச்சினன் தான் அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி சொல்கிறீங்க, இவனையே என்கிட்ட கொண்டு கோர்த்து விடலாம்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ரொம்ப தங்கமான ஆள், என்ன தம்பி உங்கள் மச்சினன் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறாங்க. சார் இந்த பேக்கை பறி கொடுத்தது வேறு யாரும் இல்லை, எங்கள் அம்மா தான் அப்படிங்கிறாங்க. தம்பி எனக்கு ஒன்றும் புரியலை, புரியிற மாதிரி எனக்கு சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. சார் வந்து அவன் ரொம்ப கஷ்டப்பட்டவன் என் மச்சினன். அப்போ அவன் பைக்கு மேலே அவனுக்கு ஆசையாக இருக்கும்போது என் பைக் ஒரு முறை எடுத்துட்டான். அப்புறம் நாங்கள் வாங்கிட்டோம். அவங்க அப்பா வந்து இப்படி பண்ணிட்டேங்கன்னு சொல்லிட்டு அவர் எங்கள் அப்பா ட்ரெயினில் வந்து வந்துட்டார். இப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் அவளை நான் என் என் தங்க அக்காலையே நான் கல்யாணம் கட்ட வேண்டிய சூழல், கல்யாணம் முடிச்சிட்டேன். இப்படி இருக்கும்போது ஒரு தப்பும் செய்யாத போது எங்கள் அண்ணன் ஒருத்தன் இருக்கான், சொல்லியிருக்கோம்ல சார், ஒரு ஒடுகாலி சொல்லியிருக்கோம்ல, அவனும் வீட்டம்மாவும் சேர்ந்துக்கிட்டு இல்லாதெல்லாம் பேசணுன்னா கோவத்தில் வந்து எங்கள் அம்மாட்ட பணத்தை எடுத்தான் சார், இதான் நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஓ, முன்கோபம் தான். ம் முத்துக்கிட்ட இவ்வளோ பாசம் இருக்குன்னா முன்கோபம் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் மச்சினங்கிட்ட அதில் இருக்கிறது வந்து எந்த வித மாற்று கருத்து இல்லை, இருக்க தான் செய்யும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, சரி இனிமேல் மட்டும் நல்ல பையனாக இருக்க சொல்லு அப்படிங்கிறாங்க. ஆமாம் சார், இப்போ ரொம்ப கரெக்டாக படிச்சுட்ருக்கான், முன்னாடி ஒழுங்கா ஒழுங்காக காலேஜ் கூட போக மாட்டான், இப்போ நல்லா போயிட்டுருக்கான் சார், அவனுக்கு படிப்பு வேறு இப்போ முடியுது, இன்னும் ரெண்டு வாரம் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க.
ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நம்ம கம்பெனிக்கு வர சொல்லிடு, மேனேஜராக இருப்போ வச்சுக்குவோம், நாற்பது ரூபா சம்பளம் தம்பி, இங்கேருந்து போயிட்டு தானே வந்துடுவானா, இல்லை தங்கிறதுக்கு ரூம் எதுவும் பார்த்து கொடுக்கணுமா அப்படிங்கிறாங்க. சார் ட்ரெயினில் போயிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிறாங்க. சரி பார்த்துக்கோங்க, என்னன்னாலும் பண்ணுவோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிட்டிக்கு வந்துடுறாங்க. அப்புறம் வீட்டில் வந்து மீனாட்ட சொல்கிறேன், மீனா உன் தம்பிக்கு ஒரு வேலை ரெண்டு வாரம் கழிச்சு ரெடி பண்ணியிருக்கேன், போகணான்னு கேளு அப்படிங்கிறாங்க. ஏங்க வேலை ரெடி பண்ணால் அவன் போக வேண்டியது தானே, எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. செங்கல் செங்கல்பட்டுக்கு எப்படிங்க போவான் அப்படிங்கிறாங்க மீனா. திரைக்கடல் ஓடி திரவியம் தேடும்பாங்க, எங்கேனாலும் போய் என்ன வேலைனாலும் பார்த்து சம்பாத்தியம் பண்ணணும், இதான் மேட்ரு, வேறு மேட்ரே கிடையாது அப்படிங்கிறாங்க. அது என்னமோ உண்மைதாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சத்யாவுக்கு கால் பண்ணால், சத்யா உங்கள் மாமா உனக்கு வேலை ரெடி பண்ணியிருக்காங்க, ரெண்டு வாரம் கழிச்சு ஒரு கம்பெனியில் உனக்கு வேலை, உனக்கு மேனேஜர் போஸ்ட்டு தான், அதில் ஒரு நாற்பதாயிரரூவா சம்பளம், இவ்வளோ பெரிய சம்பளம் கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயம், நம்ம குடும்பத்திலே இவ்வளோ பெரிய சம்பளத்தில் வேலை பார்க்குற முதல் நீ தான்டா, ஆனால் வேலை செங்கல்பட்டில் போயிட்டு வந்துடுவியா அப்படிங்கிறாங்க. அக்கா எங்கே இருந்தாலும் பரவாயில்லை, நான் போயிட்டு வந்துடுறேன், மாமாட்ட ஃபோனை கூட அப்படிங்கிறாங்க. ஆ ஹலோ மாப்பிள்ளை சொல்லு அப்படிங்கிறாங்க. அம்மா ரொம்ப நன்றி மாமா, எனக்கு படிப்பு முடியும்னு ரெண்டு வாரம் இருக்குது, அதுக்குள்ளே ரெடி பண்ணிட்டீங்க மாமா அப்படிங்கிறாங்க. டேய் ஒரு வாய்ப்பு வந்துச்சு, அது முருகேசன் எனக்கு ரொம்ப பழக்கம் அந்த கம்பெனி ஓனரு, அதனால் அவர் வேறு வே ஒரு நல்ல பையன் வேணும்னாங்க. என் மாப்பிள்ளை உன்னோட நல்ல பையன் யார் இருக்கா அதை சொல்லிட்டேன். மாமா அப்படிங்கிறாங்க. நீ ஒன்றும் சடைய வேண்டாம், உன்னை பற்றி எல்லா விஷயத்தையும் சொல்லி தான் நான் கேட்டிருக்கேன் விளங்கிட்டா அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றி மாமா அப்படிங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை அம்மாட்ட சொல்லு அப்படிங்கிறாங்க. மீனா அம்மாட்ட வந்து அவங்க தம்பி சொல்லும் போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. டேய் உங்கள் அப்பா இல்லைன்னு நினச்சேன்டா, உங்கள் மாமா ரூபத்தில் இருக்கார், உண்மையிலே நம்ம நல்லா இருப்போம்டா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே முத்துக்கு ரொம்ப குடைச்சலாகவே இருக்குது, வீட்டில் நிம்மதியாகவே இல்லை. ரோகிணி இப்படி ஏமாற்றிக்கிட்டே இந்த வீட்டில் இருந்துகிட்டு இருக்காள், மனோஜுக்கு இது ஒன்றும் தெரியாத மாதிரியே இருக்கானே, இன்னும் இவ்வளோ முட்டாளாக இருக்கானேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. முத்து ஒழுங்காக சாப்பிடாம வைக்காமல் இருக்கும்போது மீனா கேட்குறாங்க, ஏங்க ஒழுங்காக சாப்பிட மாட்டேறீங்க வைக்க மாட்டேறீங்க அப்படிங்கும்போது, இல்லை ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அந்த ரோகிணி பிள்ளை ஏமாற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு எனக்கு தோணுது, அதனால தான் அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒரு வேளை வந்து இவங்களுக்கு உண்மையிலே ஃபாரின் இருந்தால் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான், ஆனால் வந்து நம்ம எப்படி இதை சொல்கிறதா எப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. வேண்டாங்க, இப்போ வீடு இருக்கிற நிலமையில வேண்டவே வேண்டாம். என்ன கேட்டால் உங்கள் அம்மா வந்து அவங்க அப்பா மூலமாக சொத்து வரலை பணம் வரலைன்னு சொல்லிட்டு ரோகிணியை ரொம்பவே நெருக்கடி பண்ணிக்கிட்டு இருந்த மாதிரி இருக்குது. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்காது, கூடுதலாக ஏதாவது ஆதாரம் இருந்தால் சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க. சரி மீனா, சரி கிறிஸ்ட போய் அப்புறம் பார்த்தியா அப்படிங்கிறாங்க. அவங்க பாட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம பார்க்க அனுமதிக்க மாட்றாங்க. அவங்க போன பிறகு நம்ம மாமாவை கூப்பிடுற மாதிரி ஈவினிங் போய் பார்ப்போங்க அப்படிங்கிறாங்க. இது நல்ல யோசனை மீனா அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சாயந்தரம் ஆகுது, அண்ணாமலையை கூட மாதிரி போயிட்டு கிறிஸ்டை பார்த்து பேசிட்டு வராங்க. இப்போ அண்ணாமலை சொல்லிட்டாங்க, ரெண்டு பேரும் வந்துருக்கீங்களா, கிறிஸ்டு பார்க்க வந்தீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு தான் நீ உங்களை பார்க்குறது பிடிக்கலல்ல, பிறகு என்ன அப்படிங்கிறாங்க. உடனே ஆமாம் அப்படி எங்களால் இருக்க முடியல, கிறிஸ்து மேலே நாங்கள் ரொம்ப பாசம் வச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க மீனா. மீனா நீங்கள் ரொம்ப பாசம் வைக்க தான் செய்றீங்க, இல்லைங்களே அவங்க சுடையதாருக்கு வந்து நம்ம பார்க்குறது வைக்கிறது பிடிக்கலன்னா நம்ம பேச்சு நிப்பாட்டிக்க வேண்டியது இதெல்லாம் நியாயம் அப்படிங்கிறாங்க. சரி மாமா இன்னும் நாங்கள் வரல அப்படிங்கிறாங்க. ரைட்டு சரி விடுங்க வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்படி இருக்கும்போது வித்யாவுக்கு முருகன் கால் பண்ணுறாங்க. மேடம் உங்கள் வீட்டு வீடு அடைச்சே கிடக்கு அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி எனக்கு நைட் டியூட்டிங்க அப்படிங்க. அப்படியா சரி சரி அப்படிங்கிறாங்க. மறுநாள் காலைல கால் பண்ணுறாங்க. மேடம் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்குங்க சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை உங்கள் வீடு வரும்போதெல்லாம் அடைச்சி கிடக்கல, அதை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்? இல்லை உங்களை வந்து பார்த்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. முருகன் நானும் உங்கள்கிட்ட பேசணும் வாங்களேன் அப்படிங்கிறாங்க. முருகனும் வராங்க. முருகன் உள்ளே உட்காருங்க, நான் ஒரு காஃபி போட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு போட்டு கொடுக்குறாங்க. ஏங்க காஃபி செமையாக இருக்குங்க, இப்படி ஒரு காஃபி குடித்ததே இல்லை அப்படிங்கிறாங்க. முருகன் நானே காஃபி மொக்கையாக தான் போடுவேன் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க நீங்கள் மொக்கையாக போட்டாலும் காஃபி ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. முருகன் நான் சொல்கிறத கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி என்ன புகழ்வீங்களோ புகழுங்க அப்படிங்கிறாங்க. நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறாங்க. நானும் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணுங்க அப்படிங்கிறாங்க. சரி அப்போ முருகன் நீங்கள் முதல்ல சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லைங்க லேடிஸ் தான் ஃபஸ்ட், நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. நான் உங்களை விரும்புகிறேன் அப்படிங்கிறாங்க. நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறாங்க. வித்யா முருகனை பார்த்து முருகனும் சொல்கிறாங்க, ஆமாங்க நானும் விரும்புகிறேன் அப்படிங்க. இதை தான் சொல்ல வந்தீங்களா அப்படிங்க. ஆமாங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப வெக்கப்படுறாங்க. அப்புறம் வந்துட்டு என் ஃப்ரெண்டு ஒரு ஆள் சொன்னாங்க, நீங்கள் விரும்புகிறேன்னு சொல்கிறீங்க வித்யா, ஆனால் அவங்கள பற்றி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தெரியாது. அவங்க செல்ஃபோனை நீங்கள் ஒரு நாள் வச்சுக்கிடுங்க, அவங்கள பற்றி எல்லா விஷயமும் தெரிய வந்துடும், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட முருகன் சிரிக்கிறாரு. நான் ரொம்ப நல்லவங்க, எனக்கு யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ உங்கள் ஃபோனை தாங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் நாளைக்கு வேலைக்கு போகும்போது எனக்கு கால் வரும் அப்படிங்கிறாங்க. ஃபோனை வச்சுட்டோம், யார் ஃபோன் பண்ணால் உங்களுக்கு சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்துட்றாங்க. வித்யா இவங்க ஃபோனை கொடுத்துட்றாங்க. ஃபோனை வாங்கிட்டு முருகன் வெளியே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக வித்யா ஃபோட்டோவையே பார்த்துட்ருக்காரு. சே எப்படி ஒரு காதல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூழ்நிலையில் நேராக வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்து ஆடிக்கிட்டும் பாடிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்த செல்வம், ஏய் என்னடா நைட்டுக்கான இங்கே ஆடிக்கிட்டு இருக்கேன் இந்த தெருவில் அப்படிங்கிறாங்க. இல்லைண்ணா எனக்கு லவ் ஓகே ஆயிடுச்சுண்ணே அப்படி. இங்கேயா அப்படிங்கிறாங்க. ஆமாம் இங்கே தான் அப்படிங்கிறாங்க. சரி சரி நேரத்தில் வீட்டுக்கு போ அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. காலையிலே விடிஞ்சோன்னா முத்து வந்து கார் ஸ்டாண்டுக்கு வந்துடுறாங்க. இங்கே முருகனுக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லை. வித்யா ஃபோட்டோஸ் விட்டோ வித்யா வந்து சின்ன வயசுலேருந்து எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே செல்லில் பார்த்துட்டே இருக்காங்க. பார்த்துட்டே இருக்கும்போது அதில் ரோஹிணி ஃபோட்டோவும் வருது. இந்த ஃபோட்டோ எங்கேயோ பார்த்துருக்கோமே, முத்தண்ணன் காமிச்சாங்களே, இப்போ கூட வந்து ரவிக்கும் அவங்க வீட்டம்மாவுக்கும் கல்யாண நாள் வரும்போது இதெல்லாம் எங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க, இவங்க ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்க, மலேசியாவில் உள்ள பொண்ணு அப்படி இப்படின்னு சொன்னாங்களே, அவங்களாம் இங்கே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ரொம்ப நாளாக எடுத்த ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, சின்ன வயசில் உள்ள ஃபோட்டோஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு முத்தண்ணன் எங்கே இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஆ நான் கார் ஸ்டாண்டுக்கு முன்னாடி அப்படிங்கிறாங்க. கொஞ்சம் இங்கே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி செல்லை காட்டுறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.